Hello friends, welcome to dhronaacademy. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 100 டேஸ் சேலஞ்ச். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான சேலஞ்ச் தான். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 டேஸ்க்குண்டான சேலஞ்ச் போட்டிருக்கோம், 50 டேஸ்க்குண்டான சேலஞ்ச் போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து 12 டேஸ்க்கு உண்டான மேக்ஸ் சேலஞ்ச் அப்படின்ற வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து முடிச்சிருக்கோம். ஓகே, போன குரூப் ஃபோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 60 டேஸ்க்குண்டான மெடல் டெஸ்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எக்ஸாமுக்கு வந்து நிறைய நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தள்ளி தள்ளி போட்டு இன்னும் கூட படிக்காமல் இருக்கும். சரியா? ஸோ இது வரைக்கும் ஒன்றுமே படிக்கல சார், ஓகேவா, ஒரே ஒரு புள்ளி கூட நான் எது ஆரம்பிக்கலை அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சார் நான் வந்து ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் படிக்க போகிறேன், ஓகேவா, ஆனால் படிக்கணுன்ற எண்ணம் இல்லை, ஒரு ஃபயர் இல்லை, படிக்கணுன்ற அந்த தாட்ஸ் வர மாட்டேங்குது, நான் கொஞ்சம் படிச்சு தான் இருக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா சரியாக படிக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, ஒரு ஃபார்ம்லேயே இல்லை, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கேன் அப்படின்றதாலும் சரி, ஓகேவா. ஸோ இந்த சேலஞ்சை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த 100 டேஸ்க்கு அப்புறம் அந்த 100 டேஸ் அடுத்து வரக்கூடிய அந்த 100 டேஸ் எப்படி போகுதுன்றதும் உங்களுக்கு தெரியாது. ஓகேவா? ஆனால் அந்த 100 டேஸ் முடித்த உடனே ஓகே ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் நீங்கள் சிலபஸை கவர் பண்ணியிருப்பீங்க. அது தமிழாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த 100 டேஸ் சேலஞ்சுக்கு யாரெல்லாம் தயாராக இருக்கீங்கன்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்கிறீங்க இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறம். ஓகேங்களா? ஓகே. ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த சேலஞ்ச் எப்போத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா 2/2/2026, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சேலஞ்ச், அதாவது கம்மிங் மண்டேலேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 100 டேஸ் ரெடியாக இருங்க. ஓகேவா? அதாவது இந்த 100 டேஸை வந்து நான் வந்து ஒரு 15 வீக்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணி தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி, அதாவது major topic means வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஹோல்ட் பண்ணி தான் ஒரு ஸ்டடி பிளான். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளான் அப் டு மே மாதம் வரைக்கும் போகணும், மே எண்டு வரைக்கும். அப்போது மொத்தமாக வந்து நம்ம ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 4 மாதம் எடுத்துக்கலாம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த 4 மாதத்துக்கு உங்களை எங்கேஜாக வச்சுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஓகேவா ஃபுல்ஃபில்லாக நீங்கள் படிக்கிறதுக்கும். ஓகேவா சார்? அப்போது 4 மாதம் நான் படிக்கிறோம் அப்படின்னா அப்போது ஃபுல் டே நான் படிக்கணுமா, ரொம்ப படிக்கணுமா? அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 ஹவர்ஸை நீங்கள் வந்து ஒதுக்குறீங்க. இது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்குக்கு போகிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளான் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் அண்டு ஒர்க்கிங் பீப்புள்ஸ், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தான் நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காமல் ஒரு ஃபீல் ஆகும். இவ்வளோ டைமுக்குள்ள படிக்க முடியுமா அப்படின்னு தாட் இருக்கும். ஓகே, ஆனால் நமக்கு எக்ஸாமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மாதம் இருக்குது அப்படின்னும் போது இதை நம்ம சரியாக யூட்டிலைஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தா ஜாப் அடிக்க முடியும். அது ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் படிக்காதவங்க கூட சரி, டிஎன்பிஎஸ்சி வாசமே எனக்கு தெரியாது சார் அப்படின்னாலும் கவலை வேண்டாம். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறேன், அதை எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்ற அந்த வீடியோ நாளைக்கு காலையில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் நம்முடைய சேனலில். ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு அந்த வீடியோ போஸ்ட் ஆகும். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனல், ஓகேவா? ஏன்னா நம்ம அந்த 100 டேஸ்க்குண்டான பிளானுமே வந்து பார்த்தோன்னா இந்த சேனலில் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா அப் டு டேட் வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறோம். அதுக்குண்டான சேனல் டெலிகிராம் சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், அதில் ஆட் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெகுலராக அப்டேட்ஸ் எல்லாமே வரணும் போது அந்த சேனல் டெலிகிராம் சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 100 டேஸ், ஓகேவா, என்னோட பயணிக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ பேட்சில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது ரிவிஷன் ப்ராசஸாக இருக்கும். யூடியூப்பில் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போகும். அவங்களுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து கைடன்ஸ் வந்து கொடுப்போம். ஓகேவா? பட் ஆனால் என்னென்னா கடந்த மாதம் இந்த டிசம்பர் ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தடங்களால் போட முடியல. ஓகே, ஏன்னா இந்த கிளைமேட் வந்து செட் ஆகலை, தலைவலி, அப்புறம் கோல்டு, ஏதாவது ஒரு ப்ராப்ளம், தொண்டையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரத்துக்கு பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. பேட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டோம், கைடன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த த்ரோட் ப்ராப்ளம்ன்றதுனால எதுவும் நம்ம பண்ண முடியல. ஓகேவா? ஸோ அதனால தான் ஒரு சில விஷயங்கள் ஷார்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். அப்போவாச்சும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் மூலமாச்சும் நம்ம ஸ்டூடெண்டோட கனெக்டடாக இருக்கலான்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அப்போது இதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் இல்லை. இதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ஓரளவுக்கு வந்து வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டு வச்சுட்டோம். ஓகே, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானை போட்டுட்டு பிறகு தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இந்த வாட்டி பிளானை போட்டாச்சு, எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட ரிவீலே பண்ணுறோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இது எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்ற எல்லா தகவலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலைல ஒரு 10 மணிக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ கம்பல்சரி பாருங்கள். அதில் நம்ம என்ன விஷயம் எப்படி கொடுக்க போகிறோன்ற தகவலை A to Z நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஸோ 100 டேஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகேவா? புக் சோர்ஸ் மட்டும் தான் தர போகிறோம், இல்லை அவுட் சோர்ஸ் எப்படி கொடுக்க போகிறோம். ஸோ ஜிகே இன்னும் நம்ம ஸ்பெஷலாக சில விஷயங்கள் வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ தமிழ் அப்படின்னும் போது எல்லாருமே அவுட் சோர்ஸ்ன்றது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ ஜிகேக்கு நம்ம என்ன புதுசாக பண்ண போகிறோம், இது எல்லா தகவலுமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டடி பண்ண கொடுக்கும்போது நான் சொல்கிறேன். ஓகேவா? நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை படிக்க வைக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே எப்படி சொல்கிறது, இந்த 4 மாதம், அதாவது இந்த 100 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஓகேவா? இதை நம்ம 2 பிளானாக கூட வச்சுக்கலாம். First half study plan, second half study plan. நடுவில் ஒரு இன்டர்வல் கூட நம்ம விட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ வந்து இந்த 4 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப், அடுத்த 4 மாதம், அடுத்த 4 மாதம் என்னென்ன இருக்குது? இப்போ மே மாதத்தோட முடியுதுன்னு வச்சுக்கலாமே. June, July, August, September. Okay, ஏன்னா செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர் மாதம் நம்ம குரூப் 2 எக்ஸாம் வருது. அப்போ அடுத்த 4 மாதம் செகண்ட் ஹாஃப். அப்போ இந்த ஃபஸ்ட்டு 4 மாதம் ஃபஸ்ட் ஹாஃபு, அடுத்த 4 மாதம் செகண்ட் ஹாஃபு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு 4 மாதம் அப்படின்னும் போது 120 டேஸ் இருக்கே சார், நீங்கள் 100 டேஸ் தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சூட்டபுளான ஸ்டடி பிளான் நான் ஏன் சொல்கிறேன், நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்து பொருந்தும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது சப்போஸ் சில நேரங்களில் ஒரு நாள் உங்களால் படிக்க முடியாமல் கூட போகலாம். அப்படி முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இப்போ 1 வீக் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 1 வீக்கில் 7 டேஸா, ஆனால் நம்ம பிளான் படி பார்த்தீங்கன்னா 6 டேஸ் தான் வரும். அப்போது 1 வீக்கில் நீங்கள் 1 டே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணிக்கலாம். ஸோ அப்போது சப்போஸ் உங்களால் ஒரு நாள் படிக்க முடியாமல் போனால் கூட ஸ்டடி பிளானில் உங்கள் ஸ்டடீஸில் எந்த பாதிப்பும் இருக்காது. புரியுதுங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் வரைக்கும் சொல்கிறேன். அப்போ அந்த 20 டேஸ்ன்றது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த செய்கூலி சேதாரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுடைய சேதார நாட்களில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உட்காந்து 100 டேஸ்னால் 100 டேஸுமே உட்காந்து படிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். நானுமே கூட சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட வேண்டிய நாளைக்கு போட வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். ஏன்னா மேனுவல்ன்றது மிஸ்டேக் பண்ணுறவங்க தான் மேனுவல், மிஸ்டேக்கே இல்லை அப்படின்னா அவங்க மிஷின். சரியா? நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்க அப்படின்னும் மேனுவல் மிஸ்டேக்குன்றது கண்டிப்பாக வரும், அது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா 100% ஓகேவா, ஹவுஸ் ஒய்ஃப், பிகினர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் எல்லாருக்குமே சூட்டபுள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இடையில உங்களுக்கு எந்தாவது ஒரு விஷயம் வந்து 1 டே 2 டேஸ் படிக்க முடியாமல் போனால் கூட நம்ம பிளானில் உங்களுக்கு எந்த விதமான தோய்வும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சு பொங்கலும் முடிஞ்சு நமக்கு. ஓகே, தீபாவளி முடிஞ்சு பொங்கலும், அப்போ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல்ன்றது நமக்கு எதுவுமே கிடையாது. ஓகே, இந்த இன்பிட்வீன் இந்த 4 மந்த்துன்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான மந்த்து, உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் தடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடங்கள் செய்யறதுக்கு உண்டான எந்த தடையுமே கிடையாது, நீங்களாக தான் தடை பண்ணால் உண்டு. ஸோ அதனால் இந்த ஒரு 4 மந்த்தை வந்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ஃபஸ்ட் ஹாஃப்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறத பொறுத்து தான் செகண்ட் ஹாஃப் இருக்குது. இந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்டடி பிளான் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வந்துடும். இந்த ஸ்டடி பிளானை பார்க்குறீங்க, அதுக்கு நீங்கள் தயாராகிறீங்க. மண்டேலேருந்து நம்ம நம்முடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பர்ஃபெக்டாக இது வரைக்கும் செயல்பட்ட வேகம், இது வரைக்கும் செயல்படவே இல்லை சார், வேகமே இல்லை அப்படின்னாலும் வேகம் எடுக்கிறோம், முன்னேறி போகிறோம். ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸுக்கும் நான் ஏன் வந்து சூட்டபுளாக இருக்குது இந்த பிளான் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸும் சில நண்பர்களுக்கு வந்து தெரியல. சார் இந்த எக்ஸாம் எலிஜிபிளா? ஸோ ஏன்னா நிறைய என்கொயரிக்கு வரும்போது அவங்க எல்லாம் கேட்குறது வந்து, சார் இந்த ஏஜுக்கு நான் எலிஜிபிளா, நான் எந்தெந்த எக்ஸாம் எழுத முடியும்? ஸோ ஃப்ரெஷராக உள்ளே வரவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. சார் இப்போ நான் தேர்ட் இயர் படிச்சுட்ருக்கேன், நான் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு எலிஜிபிளா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் மத்தியில் இருக்குது. ஸோ இதுக்குண்டான கிளாரிஃபிகேஷனும் நம்ம ரெகுலராக வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? அது குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2 இருந்தாலும் சரி, குரூப் 1 இருந்தாலும் சரி, 2026 கம்பல்சரி நம்ம ஒரு ஜாப் போய் ஆகணும். யாரெல்லாம் 2027, நான் சொல்கிறது வந்து 2027 எக்ஸாம் எழுத போகிறீங்க, அப்போது ஜாப்னு எப்போ கிடைக்க போகுது? 2027. ஓகேவா? ஸோ இந்த 100 டேஸ் சேலஞ்சு யாரெல்லாம் தயார், நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இது வரைக்கும் எப்படி படிச்சிருக்கீங்க, உங்களுடைய மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்காக நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கைவிட்டது கிடையாது. ஓகேவா? என்னதான் நம்ம பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 பேட்ச் 3 பேட்ச் போட்டாலும் சரி, யூடியூப்பில் நம்மளுடைய கைடன்ஸ்ன்றது ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? லாஸ்ட் 2 மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பராக இருந்திருக்காது. அதாவது கைடன்ஸ்னால் ஏதாவது ரேண்டமாக வீடியோஸ் வந்துகிட்டே இருந்திருக்கும், ஷார்ட்ஸ் வந்துட்டு இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு இருக்கும், ரேண்டமாக வந்திருக்கும். பட் ஆனால் வந்து ஒரு யூனிக்காக, ஓகேவா, ஒரு ரெகுலரைஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதில்லை. ஓகேவா? ஏன்னா அதான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு இருந்ததுனால பண்ண முடியல. பட் ஆனால் இதுக்கப்புறம் ஓகேவா, ஸோ நம்ம வந்து ஒரு யூனிக்கான ஸ்டடி பிளானை வந்து நாளைக்கு ரெடி பண்ணுறோம், உங்களுக்கு வருது. இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட்டு 100 டேஸ் நீங்கள் என்ன பண்ணணும், அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற தகவல் நான் சொல்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஸ்டடி பிளான் உங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி தான் குரூப் 4 அண்ட் குரூப் 2 ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குரூப் 1 படிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் இது சூட்டபுள் ஆகிற மாதிரியான சில விஷயங்களை நம்ம சேர்த்துருக்கோம். நாளைக்கு ஸ்டடி பிளானை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு உண்டான ஸ்டடி பிளான் தயாராகிட்டுருக்கு. அதை பேட்ச் சொன்னாலும் சரி, யூடியூப்பில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சொன்னாலும் சரி, ஓகேவா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய இந்த 100 டேஸ் சேலஞ்ச், ஓகே, யாரெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறத கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளேயே நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.